கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் பாகிஸ்தான் தேசத்தில் இரத்த சாட்சியாக மரித்த Esther John அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். கமர்ஜியா என்ற இயற்பெயர் கொண்ட Esther John அவர்கள் 1929ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி இந்தியாவிலுள்ள சென்னையில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். அவர் தொடக்க கல்வியை அரசாங்க பள்ளியில் பயின்றார். அவரது 17ஆம் வயதில் ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கு மாற்றப்பட்டு அங்கு தொடர்ந்து கல்வி பயின்று வந்தார். அங்கு அவருக்கு பரிசுத்த வேதாகமத்தை படிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதில் குறிப்பாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 53ஆம் அதிகாரம் அவரை மிகவும் ஈர்த்தது. ஒரு தேவனால் இவ்வளவு பாடுகளை மனிதனுக்காக சகிக்க முடியுமா என்று அவரது உள்ளத்தில் சிந்திக்க ஆரம்பித்தார். அவரது மனப்போராட்டம் இறுதியாக அந்த கல்வாரி இயேசுவிடம் அவரை கூட்டி சேர்த்தது. தன் குடும்பத்தாருக்கு அவர் அஞ்சியதால் அவர் ரகசியமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டார். அவர் இரவில் தன் போர்வைக்குள் சிறிய விளக்கின் ஒளியில் வேதாகமத்தை ரகசியமாக வாசிக்கவும் ஜெபிக்கவும் செய்தார். இந்தியா பிரிக்கப்பட்ட போது Esther John அவர்களின் குடும்பத்தினர் சென்னையிலிருந்து பாகிஸ்தானிற்கு குடிபெயர்ந்தனர். அங்கே அவருக்கு மரியன் லாகேசன் என்ற மிஷனரியின் தொடர்பு கிடைத்தது. அவர் மூலம் புதிய ஏற்பாட்டை பெற்றுக்கொண்ட அவர் தொடர்ந்து ரகசியமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு ஆவிக்குரிய வாழ்வில் வளர ஆரம்பித்தார். இந்நிலையில் அவரது குடும்பத்தினர் அவருக்கு வேற்று மத நபருடன் திருமணம் நிச்சயித்திருப்பதை அறிந்து அதனை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் தனது வீட்டை விட்டு வெளியேறி கராச்சிக்கு சென்று அங்கு மிஷனரி லாகேசன் அவர்களின் உதவியுடன் ஒரு அனாதை விடுதியில் பணிக்கு சேர்ந்தார். ஜூன் 1955 அன்று அவர் பஞ்சாபில் உள்ள சாஹிவாலுக்கு சென்று அங்கு அவர் ஒரு மிஷன் மருத்துவமனையில் தங்கி பணிபுரிந்தார். அங்கு அவர் ஞானஸ்நானம் பெற்று கமர்ஜியா என்ற தனது இயற்பெயரை Esther John என்று மாற்றிக்கொண்டார். அவர்கள் செப்டம்பர் 1956இல் குஜ்ரன்வாலா இறையியல் கல்லூரி மற்றும் யுனைடெட் வேதாகம பயிற்சி மையத்தில் இணைந்து பயிற்சி பெற்றார். பயிற்சிக்கு பின் 1959இல் சாஹிவாலில் இருந்து 30 மைல் தொலைவில் உள்ள சிச்சாவிட்னிக்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவர் மிதிவண்டியில் கிராமங்களுக்கு சென்று மக்களை அவர்களது வீடுகளிலும் வயல்வெளிகளிலும் சந்தித்து குறிப்பாக பெண்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை சுவிசேஷமாய் அறிவித்தார்.
சிறந்த கல்வியாளரான அவர் பெண்களுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுத்தார். அவர் வயலில் பருத்தி சேகரிக்கும் வேளையில் அவர்களுடன் இணைந்து பருத்தியை சேகரிக்க உதவி அதனுடன் கிறிஸ்துவை குறித்தும் அவர்களுக்கு அறிவித்தார். இதனால் உள்ளூர் மக்களிடம் மிகவும் அறியப்பட்டவராக இருந்தார். அவரது சுவிசேஷ ஊழியத்தில் அநேக எதிர்ப்புகளையும் அவர் சந்திக்க நேர்ந்தது. ஆனால் அந்த எதிர்ப்புகளை கண்டு சற்றும் அஞ்சாமல் தனது சுவிசேஷ ஊழியத்தில் மிகவும் உறுதியாக இருந்தார். இவ்வாறு கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்து வந்த அவர் அவரது சுவிசேஷ பணி காரணமாக பிப்ரவரி 2, 1960 அன்று காலை அவரது வீட்டில் படுகொலை செய்யப்பட்டார். அவர் சாஹிவாலில் உள்ள கிறிஸ்தவ கல்லறையில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவரது நினைவாக அங்குள்ள மருத்துவமனை விடுதியில் ஒரு நினைவு தேவாலயம் கட்டப்பட்டுள்ளது. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுவது போல் அந்த நம்பிக்கை இயேசுவின் அன்பை ருசி பார்த்த Esther John அவர்களைப் போல் நம் ஒவ்வொருவருக்கும் உண்டாக ஜெபிப்போம்.